கடலூர் பண்ருட்டி சாலை மார்க்கத்தில் கடலூரில் இருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள கருட தீர்த்தம் என்று போற்றப்படும் கடில நதியின் கரையில் அமைந்துள்ள திருவகீந்திரபுரம் தேவநாத பெருமாள் திருக்கோவிலை இன்றைய ஆலய தரிசனம் நிகழ்ச்சியில் வணங்க இருக்கிறோம். இந்த க்ஷேத்திரம் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாகவும் நடுநாட்டு திருப்பதியாகவும் திகழ்கிறது. சந்திர விமானம் சுத்தசத்வ விமானத்தின் கீழே பெருமாள் சந்நிதி கொண்டுள்ளார். இங்கே கருட நதி, பிரம்ம தீர்த்தம், சந்திர தீர்த்தம், சேஷ தீர்த்தம், பூமி தீர்த்தம் ஆகியவை புண்ணிய தீர்த்தங்களாக உள்ளன. திருமங்கை ஆழ்வாரால் 10 பாசுரங்கள் பாடல் பெற்ற தலம் இது. இந்த திவ்ய தேசம் வடமொழியில் கருடாச்சலம் என்று அழைக்கப்படுகிறது. இத்தலத்தில் சந்திரனுக்கும் ஆதிசேஷனுக்கும் கருடாழ்வாருக்கும் பெருமாள் பிரத்யக்ஷம். உற்சவ காலங்களில் கருடக்கொடி பறக்கும் துவஜஸ்தம்பத்தை வணங்குவோம். கருட பஞ்சாஷத் எனும் 50 ஸ்லோகங்கள் கொண்ட துதிநூலை இங்கு கருடன் மேல் இயற்றியுள்ளார் தேசிகன். கோவிலின் தெற்கு பிராகாரத்தில் உள்ள இந்த புண்ணிய புனல் சேஷதீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. இது ஒரு பிரார்த்தனை கிணறாகும். ஒரு சமயம் பெருமாளுக்கு தீர்த்ததாகம் ஏற்பட அருகிலிருந்த கருடாழ்வாரிடம் தீர்த்தம் தர ஆணையிட்டார். கருடன் தீர்த்தம் எடுத்து வர தாமதமானதால் ஆதிசேஷன் தன் வாளால் பூமியில் அடித்து ஒரு தீர்த்தத்தை உண்டாக்கி பெருமாளுக்கு தீர்த்த கைங்கரியம் செய்தார். அச்சுத சதகம், தேவநாயக பஞ்சாஷத் தேசிகன் அருளிய நூல்கள். அகிஹி என்றால் பாம்பு, அகீந்திரன் என்றால் பாம்புகளின் தலைவன். அரவரசனான ஆதிசேஷனால் உண்டாக்கப்பட்ட தலமாதலால் இது திருவகீந்திரபுரம் என்று பெயர் பெற்றது. இங்கு லக்ஷ்மி நரசிம்மரும் ஸ்ரீராமரும் ஆண்டாளும் தனித்தனி சந்நிதிகளில் சேவை சாதிக்கின்றனர். சுவாமி தேசிகன் தன் திருக்கரங்களாலேயே கட்டிய கிணறும் தானே ஏற்படுத்திய அவரது திவ்யமங்கள விக்கிரகமும் இத்திருத்தலத்தில் உள்ளன. சுவாமி மணவாள மாமுனிகளாலும் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திருத்தலம் இது. இங்கே பெருமாளுக்கு அச்சுதன், தாசசத்யன் எனும் விசேஷ பெயர்களும் உள்ளன.
வேதாந்த தேசிகன் தான் உகந்த மேனி சுவாமி சுவாமி விக்கிரகம் தானே பண்ணிட்டு இங்கே திருமேனி. இங்கே வேறு எங்கேயும் இந்த விசேஷம் இல்லை. திருவஹீந்திரபுரத்தில் மட்டும்தான் தான் உகந்த மேனி சுவாமி தேசிகன். வையமேழுமுண்டு ஆளில மெய்யகிய மாயவன் அடியவர்க்கு மெய்யனாகிய தெய்வநாயகனிடம் மெய் திருவரைச்சாரல் மொய்கள் மாதவி செண்பகம் முயங்கிய முல்லையும் கொடியாட செய்யதாமன திகழ்தரு திருவகீந்திரபுரம்னு சுவாமி திருமங்கை ஆழ்வாருடைய மங்களாசாசனம்.
நடுநாட்டு திருப்பதிகள் இரண்டில் ஒன்றான திருவகீந்திரபுரத்தில் ஔஷதாத்ரி என்கிற மலை உள்ளது. இதற்கு 74 படிக்கட்டுக்கள் உள்ளன. இங்கே கருடாழ்வார் மிருத சஞ்சீவினி என்கிற கொடியை பயிர் செய்துள்ளார். இந்த மலையில் லக்ஷ்மி ஹயக்ரீவர் எழுந்தருளி உள்ளார். இவர் சுவாமி தேசிகனுக்கு காட்சியளித்தவர். இந்த மலையில் வேதாந்த தேசிகன் கருட மந்திரத்தை ஜபித்து தவம் இயற்றினார். அவருக்கு கருடன் பிரத்யக்ஷமாகி ஹயக்ரீவ மந்திரத்தை உபதேசித்தார். அதை ஆவிருத்தி செய்ய தேசிகனுக்கு ஹயக்ரீவ சுவாமி பிரத்யக்ஷமாகி அருள் புரிந்தார். உற்சவர் ஹயக்ரீவர் ஸ்ரீகோஷம் ஏந்தி ஞானமுத்ரை காட்டி விண்ணீல பட்டுடுத்தி சிம்மாசனத்தில் வித்யாமூர்த்தியாக எழுந்தருளி உள்ளார். கவிதார்க்கிக சிம்மமான தேசிகன் முதன் முதலில் செய்த ஸ்தோத்திரம் இந்த ஹயக்ரீவ ஸ்துதியே ஆகும். ஞானானந்தம் மயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. வசையில் நான் மறை கெடுத்த அம்மலரையர்கருளி முன்பரிமுகமாய் இசை கொள்வேத நூல் என்றிவை பயந்தவனே எனக்கருள் புரியே. சக்கரபாணியாயிருத்தல், லக்ஷ்மி பதியாயிருத்தல், வேதத்தால் அறியத்தக்கவனாய் இருத்தல் என்னும் பரம்பொருளின் அடையாளங்களான இம்மூன்றையும் இத்திருத்தலத்தில் காட்டுகிறார் பெருமாள் என்று காண்கிறார் வேற்கலியன். திருவயிந்தையில் தெய்வ நாயகனின் தெய்வ நங்கையான செங்கமல தாயார் ஹேமாம்புஜவல்லி வைகுண்ட நாயகி எனும் திருநாமங்களுடன் அருள் பாலிக்கிறாள். ஹேமாம்புஜவல்லி அன்னை கனகாம்பர வண்ண பட்டுடுத்தி ஐராவத யானைகளால் நீராட்டம் பெறும் கஜலக்ஷ்மியாக காசு மாலை, பவழ மாலை, கதம்ப மாலை சூடி இரட்டை மூக்குத்தி புல்லாக்கு திகழ சதுர்புஜ சுந்தரியாக அபயவரத கரம் காட்டி பிரசன்னமாக காட்சி தருகிறாள். இந்த தாயார் தேவநாத பெருமாளின் கழுத்தை கட்டி வளைத்திருக்கும் போது இவளது கைவளைகள் அழுத்திய கோடுகள் பெருமாளின் திருக்கழுத்தை அலங்கரிக்கின்றன என்று ஈடுபடுகிறார் வேதாந்தாச்சாரியர். கோலமலர் பாவையான, கோது களமுடைய பாவையான, பனிமலர் மேல் பாவையான செங்கமல பாவையை திருவயிந்தையில் தொழுது வணங்குவோம்.
திரு அகேந்திரபுரம் மார்க்கண்டேய ரிஷி பூமாதேவி தபஸ் பண்ணி அவளுக்காக பெருமாள் இங்கே பிரத்யட்சமானார். தேவநாத சுவாமின்னு திருநாமம் மூலவருக்கு. கிழக்கே திருமுக மண்டலம் தேவநாத சுவாமி மூலவர். உற்சவர் மூவராகிய ஒருவன்னு திருநாமம். பெருமாள் சோழராஜாக்கு மும்மூர்த்தி ஸ்வரூபமாக சிவசாச்சார். பிரம்மாக்காக வலது கையில் தாமர புஷ்பம், விஷ்ணுக்காக சங்கு சக்கரம் கதை, சிவனுக்காக நெத்தில நேத்திரம் பின்பக்க ஜடை. திருமங்கையாழ்வார் சுவாமி வேதாந்த தேசிகருடைய மங்களாசாசனம். நடுநாட்டு திருப்பதியில் 72வது திவ்ய தேசம்.
ஒரு சமயம் கருடன் பெருமாளோடு போர் செய்ய முனைந்த அபச்சாரத்திற்கு பரிகாரமாக பூலோகம் வந்து இங்கு தேவநாதனை பூஜித்தார். தன் அலகாலேயே ஒரு நதியை ஏற்படுத்தி அதில் விரஜா நதியின் நீரை நிரப்பினார். அதுவே கருட நதி என்றும் தற்போது கடில நதி என்றும் அழைக்கப்படுகிறது. துவார பாலகர் காவல் காக்க மூலவர் தெய்வநாயகன் நின்ற திருக்கோலம் கிழக்கே திருமுக மண்டலமாக அபய கடிஹஸ்த மூர்த்தியாக காட்சி தருகிறார். தேவநாதன் தேவியரோடு திருமஞ்சனம் காண்கிறார்.
ஏழு மலையானின் பாத கமலங்கள் போற்றி பணிகின்ற வேளை, சுப்பிரபாதமுயர் ஞான சேவை தொழ பூத்து விடுகின்ற காலை. ஏழு மலையானின் பாத கமலங்கள் போற்றி பணிகின்ற வேளை, சுப்பிரபாதமுயர் ஞான சேவை தொழ பூத்து விடுகின்ற காலை. புனித புஷ்கரணி நீரில் நீராட ஸ்ரீனிவாசனுயர் தோற்றம், சங்க சக்கரமும் ஏந்தி அபயமருள் வெங்கடேசன் தரும் ஏற்றம். நமோ நமோ ஸ்ரீ நமோ நமோ ஸ்ரீ நாராயணா, நமோ நமோ ஸ்ரீ நமோ நமோ ஸ்ரீ நாராயணா. ஏழு மலையானின் பாத கமலங்கள் போற்றி பணிகின்ற வேளை, சுப்பிரபாதமுயர் ஞான சேவை தொழ பூத்து விடுகின்ற காலை. ஸ்ரீனிவாசனே கேசவ ஸ்ரீரா ஸ்ரீ ஸ்ரீவத்சா வெங்கடரமணா பார்த்தசாரதி பாண்டுரங்கனே விட்டல விட்டல் ஜனார்தனா ராமச்சந்திரனே ஹரே கிருஷ்ணனே மச்சரூபாய கூர்ம அவதார வராகமூர்த்தி வாமன வடிவே சிம்ம நரசிம்ம பரசுராமனே ராம ராம ஸ்ரீ கோகுல கிருஷ்ணா பலராமனனே கல்கி ரூபாய கீத கோவிந்த நந்தகோபனே பத்மநாபனே கேசவநர்த்தன ஏழுமலையானே கோபநந்தனா ரிஷிகேசனே நமோ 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 நமோ. விஷ்ணு அவதாரன் கிருஷ்ண சைத்தன்யன் வேத சன்மார்க்க பாதன் பக்த ஜனகோடி வந்து பணிகின்ற பரம சந்தான ரூபன். கர்ம பலன் தீர தர்மம் அது வாழ ஏழு மலையேறி தொழுவோம். சர்வகுண ரூபன் நாமம் அதை பாடி சகல சுகம் வேண்டி அழுவோம். நமோ நமோ ஸ்ரீ நமோ நமோ ஸ்ரீ நாராயணா. நமோ நமோ ஸ்ரீ நமோ நமோ ஸ்ரீ நாராயணா. அயக்ரீவனே கபிலவஸ்துவே ஸ்ரீ பாலாஜி கண்ணபிரானே காகுந்தனனே மதுசூதனனே மாதவநாதா முரளிதரனே பத்மநாபனே கார்முகில் வண்ணா பரமதயாளா தாமோதரனே திருவிக்ரமனே ராதா கிருஷ்ணா ராகவநாதா ஸ்ரீ ஜெயதேவா சர்வதயாபர.
உற்சவர் தேவநாதன் ஏகமூர்த்தியாக ரத்னாங்கி அணிந்து ரத்தின கிரீடம் தாங்கி அபய கதா பாணியாக கமல கையனாக கத்திரிப்பூ வண்ண வஸ்திரத்தில் கதம்ப மாலை காசு மாலை மின்னுநூல் விளங்க ஒளிவீசி திகழ்கிறார். உற்சவமூர்த்தி மூவராகிய ஒருவன் எனும் திருநாமத்திற்கேற்ப ஹஸ்தத்தில் தாமரையும் நெற்றியில் நேத்திரமும் சிரசில் ஜடையும் திருக்கைகளில் சங்கு சக்கரமும் கொண்டு மும்மூர்த்திகளையும் தன் திருமேனியிலேயே காட்டி தரிசனம் தருகிறார். ஒருமுறை தேவாசுர யுத்தத்தில் முக்கட்பிரான் திருமால் மீது தன் திரிசூலத்தை ஏவ அது விஷ்ணு சக்கரத்தில் போய் ஒட்டிக்கொள்ள அப்போது அரனுக்கு நாராயணன் மும்மூர்த்திகளாக காட்சி அளித்தார். அதனால் மூவராகிய ஒருவன் என்று வேர்க்கலியனால் பாடல் பெற்றார் பெருமாள். பாவத்தின் பலன்களை அனுபவிக்க பிறந்த இவ்வுலகில் இந்த திவ்ய தேசம் பற்றிய பரகாலன் பணுவலை கற்றால் பாவச் சுமை குறையும். கருட நதியில் நீராடி மூலிகை மலையை வணங்கி தேவநாதனை தொழுது நோயற்ற வாழ்வை பெறுவோம். மின்னும் மாழியங்கையவன் செய்யவள் உரை தரு திருமார்பன் பண்ணு நான் மறை பல் பொருளாகிய பரன் இடம் வரைச்சாரல் பின்னு மாதவி பந்தலில் பெடைவர பிணியவிழ் கமலத்து தென்னவென்று வண்டு இன்னிசை முரல் தரு திருவயீந்திரபுரமே.